இந்த சட்டி பானை இந்த குச்சி எல்லாம் தான் கிடக்குது.
இன்னைக்கு கோழி குஞ்சுகளுக்கு கூண்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று வந்து பழைய ஃபேனோட மூடி, அது கவர்மெண்ட் ஃபேனாக கூட இருக்கலாம், இல்லை மற்ற வீட்டில் பழைய ஃபேனுங்களோட மூடியாக இருக்கலாம். இது கடைகளில் உங்கள் ஃப்ரெண்டு வீட்லேயோ இல்லை சொந்தக்காரங்க வீட்லேயோ ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். அந்த ரெண்டு கே கேப்பையும் வந்து டாப் அண்ட் பாட்டத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஒரு இருபது கோழி குஞ்சுகளுக்கு ஒரு ஒரு பத்து பாஞ்சு நாள்லேருந்து ஒரு இருபது இருபது முப்பது நாள் வரைக்கும் வளர்த்துக்கலாம். அடுத்து இந்த பச்சை வலை. இந்த பச்சை வலை பார்த்தோம்னா நாலு அடி அகலம், நீளம் வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு அடி பார்த்தோன்னா இது வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா. ஒரு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு வந்து பன்னெண்டு ரூபா ரேஞ்சில் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதை வச்சுட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த பச்சை வலை வந்து உங்களுக்கு தேவையான அளவு வாங்கிக்கோங்க. நான் வந்து பல்காக வாங்கிட்டு வந்துட்டேன், ஏன்னா ஃப்யூச்சரில் பல பர்பஸ்க்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி அடிக்கிறதுன்னு பார்ப்போம். நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபேன் மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த மூடியோட சைடில் ஒரு லென்த்தாக ஒரு ஒரு வரந்த அது என்னடா சொல்கிறது, ஒரு பிளாஸ்டிக் இருக்கும். அந்த பிளாஸ்டிக்கு தான் நம்மளோட சுற்றளவு. அந்த சுற்றளவு வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த சைடு இந்த இந்த ஆங் பாருங்கள், இந்த ஆங்கிள் வைக்கும் பொழுது இதுக்கு நீட்டிக்கிட்டு போகுது வெளியே. ஸோ அளவு பத்தலை, அதனால் இப்படி நீட்டிக்கிட்டு வச்சுருக்குறோம். இந்த இந்த ஆங்கிள் வச்சுருக்குறோம். ஸோ இதிலிருந்து கொஞ்சமாக பார்த்து எவ்வளோ லென்த்தை பார்த்து அதை வந்து அறுத்துக்கிறோம். இது வந்து ரெண்டு இதுக்கு செஞ்சுக்கலாம். இடையில போட்டோம்னா ஒரு மீடியம் ஹைட்டில் ரெண்டு கோழி குண்டுக்கு செஞ்சுக்கலாம். இப்போ வந்து அந்த இடத்துலேருந்து நம்ம அங்கேருந்து இப்படி கட் பண்ணிக்கலாம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ பார்த்தோம்னா நம்ம தம்பி கட்டிங் பிளேடை வச்சு ஒன்று ஒன்றா கட் பண்ணிகிட்டு இருக்காரு. கொஞ்சம் நல்லா ஜூம் போர்ஷனில் காட்டுறேன் எப்படி கட் பண்ணுறாருன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்படியே ஒன்று ஒன்றா கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான் அழகா. இதை பார்க்குறதுக்காக ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் செவ்வாழை வந்திருக்காப்புல, செவ்வாழையோட அண்ணன் தர்ஷன் வந்திருக்காப்புல. தக்கடா செவ்வாழை முஞ்ச காட்டுங்க. ஏ ஏ அப்பா, நல்ல ஒரு சவுண்ட் எஃபெக்ட் கொடுக்குறாரு செவ்வாழை. அப்படிங்க வருவோம். பார்க்கறதுக்கு சாரதி நண்பர் வந்திருக்காரு. இப்போ பார்த்தோம்னா முன்னாடி கட் பண்ண மாதிரி நம்ம ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா இந்த லென்த்தில் பார்த்தோன்னா மூணு கூண்டு செய்யலாம். பாருங்கள், அந்த தம்பி பிடிச்சிட்டு இருக்காப்புல. அதுலேருந்து நேராக இப்படி கட் பண்ணிடுறோம். சரிங்களா? அந்த லென்த்தில் கட் பண்ணிட்டோம்னா இது பக்கத்தில் இந்த இடத்துல இருந்து இப்படி கட் பண்ணலாம். கட் பண்ணோம்னா மூணு கூண்டு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள் எப்படி மூணு கூண்டு ரெடி பண்ண போகிறோன்ட்டு. மூணு கூண்டு ரெடி பண்ணுறதுக்கு அந்த மூடி மூணு மூடி இல்லை, மூணு ஜோடி மூடி இல்லை, ஒரு கூண்டு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் இப்போதைக்கு. ஓகே, அடுத்து நம்ம வந்து கட் பண்ணுவோம். தம்பி என்ன சொல்கிறாப்புல?
கட் பண்ணியாச்சு. கட் பண்ணதுக்கப்புறமா பாருங்கள், முடிச்சு போட போகிறாங்க. அப்படி ரவுண்டாக பாருங்கள், அப்படி வச்சு சைடில் வச்சு முடிச்சு போட போகிறாங்க.
கட்டிங்க. முறுக்கு.
ஒரு ரெண்டு மூணு கட்டு கட்டினோன்னா அடுத்து உங்களுக்கு காட்டுறேன், உங்களுக்கு டீட்டெயில்டாக காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் தூரம் இடைவெளி விட்டு இடைவெளி விட்டு கட்டு கம்பி போட்டு கட்டியாச்சு. கட்டினதுக்கப்புறமா இந்த ஒயரை வச்சு நம்ம சுற்றிலும் வரிசையாக கட்ட போகிறோம். கட்டினா கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள், இப்போ ஒரு ஷேப் நல்ல ஷேப் கிடச்சிருச்சு.
இப்போ பாருங்க, நம்ம கூட்டு கட்டியாச்சு.
இப்போ பார்த்தோம்னா டோர் வச்சாச்சு. டோர் வச்சதுக்கப்புறமா அந்த கட்டரால் கட் பண்ண முடியல, அதனால் இந்த சின்ன நெயில் கட்டரை எடுத்துக்கிறோம். அப்போ இந்த மொக்கெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். கோழிங்கள் உள்ளே போயிட்டு வரும் பொழுது உடம்புல அடிபட்டு சிக்காமல் இருக்கும். இது ஒரு ஈஸியான வழி. இந்த நெயில் கட்டு பார்த்தோன்னா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் இருக்கும் சந்தையில், லோக்கல் மார்க்கெட்டில். இது வேணா போனால் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பார்த்தோம்னா வரிசையாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு அந்த நகவெட்டியில் கட் பண்ணோம் இல்லையா, நெயில் கட்டரில் கட் பண்ணிவிட்டு அந்த டோரை இப்படி இருந்ததை இந்த டைரெக்ஷனில் வச்சாச்சு. வச்சு இங்கே கொஞ்சோண்டு கேப் போட்டிருக்கோம். இந்த இந்த கொஞ்சோண்டுலலாம் கோழி குஞ்சுலாம் வெளியே வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கொஞ்சம் கோழி குஞ்சு பெருசாக தான் இருக்கும். அது இல்லாமல் இதை வந்து பாட்டமாக வச்சுக்க போகிறோம். இந்த இங்கேருந்து தாவிலாம் வெளியே வராது. இங்கே கொஞ்சோண்டு கேப் விட்டுட்டோம், கொஞ்சம் கட்டுப்பா. இப்போ டவுனில் பாருங்கள், இந்த கொஞ்சோண்டு ஒரு ஒரு விரல் இந்த கேப்லலாம் கோழி குஞ்சு வராது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட நம்ம வந்து இன்னும் ஒரு லாக் போட்டுற போகிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீட்டாக இருக்கும். இப்போதைக்கு போதும். இது சிம்பிளான கோழி குஞ்சு தானே, சிம்பிளான கோழி குஞ்சு கொண்டு தானே செய்கிறோம். பாருங்கள், ஃபுல் ஃபுல் இது நான் அப்புறம் காட்டுறேன். பார்த்தோம்னா கூண்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த டோரை ஓப்பன் பண்ணி காட்டுங்க. டோர் பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. மூடி காட்டுங்க. நல்ல ஒரு பெரிய கோழி குஞ்சு உள்ளே போயிட்டு வரலாம். ஒரு முக்கால் கிலோ கோழி குஞ்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்துக்குங்க, ரெடி ஆயிடுச்சு. சாம்பிளுக்கு ஒரு கோழி குஞ்சு உள்ளே விட்டுருக்கோம் பாருங்கள். இந்த கோழி குஞ்சு உள்ளே நிற்கிது, ஃப்ரீயாக இருக்குது, பெரிய கோழி குஞ்சாகவே இருக்குது. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கோழி குஞ்சு தான் நிற்க முடியும். பட் சின்ன கோழி குஞ்சுங்கும் பொழுது ஒரு மாதம் வரைக்கும் வளர்க்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கோழி குஞ்சுகள் வளர்க்கலாம். மிக சிறப்பான கூண்டு எல்லாம் அடித்தாச்சு. அடித்து இதுக்கு ஒரு டாப் ஹேண்ட் ஹெல்டும் வச்சாச்சு. ஃப்ரீயாக தங்க விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தோம்னா பதினஞ்சு கோழி குஞ்சு உள்ளே நிற்கிது. ஒரு கோழி குஞ்சு ஒரு மாத குஞ்சு, மீதி எல்லாம் சும்மா ஒன் வீக் இருக்கும். Two three days one week இந்த மாதிரி மிக்சிங்காக இருக்குது. எல்லாம் இன்குபேட்டரில் வச்சு அப்படியே ஒரு ஒன் பை ஒன்னாக பொரிச்சுது. இதில் ஒரு டிஃபிகல்ட்டிஸ் எங்களால் பார்க்க முடியுது. என்னென்னா, அந்த கோழி குஞ்சுங்கள்லாம் காலில் வந்து அடியில் சிக்கிடுது. இதை சரி பண்ணுறதுக்கு வேறு வழியே இல்லை. உள்ளே ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி ஏதாவது போட்டு தான் ஆகணும். சின்ன குஞ்சுங்க கால் மாட்டிக்கிட்டு தடுமாறுதுங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு இது போடணும். போட்டால் தான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், பாருங்கள், கோழி குஞ்சு கரையான் சாப்பிட்டுட்டு இருக்கு நல்லா. பாருங்கள், இந்த காஞ்ச தட்டையை வந்து போட்டு நேற்று மழை பெஞ்சிருந்துச்சு. அந்த ஈரப்பதத்தில் கரையானுங்கள்லாம் வந்துருச்சு. பாருங்க, கோழி குஞ்சு எவ்வளோ ஆர்வமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்குன்ட்டு.
யாருக்கு போவோம் ஆபீஸுக்கா?
கிண்டி விட்டுருமாண்ணா?
தட்டையெல்லாம் உதறி விட்டா தட்டையில எல்லாம் இருக்குது என்னமா?
ஒண்ணுதான்.